வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். பரிகாரம் செய்வதற்கு முன்பாக எந்த விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமாக நல்ல பலனை உங்களுக்கு தரும். தோஷங்களுக்காக பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது ஆண்கள் வெள்ளிக்கிழமையில் பரிகார பூஜைகள் செய்வது நல்ல பலனை தராது. ஆண்களுக்கு வெள்ளிக்கிழமையில் ஒரு பரிகார பூஜை செய்தால் அது முழுமையான ஒரு பலனை அவர்களுக்கு தராது. சுக்கிரனுக்காக ஒரு தோஷ பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் மட்டும் வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகார பூஜையை நீங்கள் செய்யலாம். மற்ற பரிகாரங்களை வெள்ளிக்கிழமையில் தவிர்த்து மற்ற நாட்களில் பரிகார பூஜை செய்வதுதான் ஆண்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். பெண்கள் பரிகார பூஜை செய்ய வேண்டும் என்றால் சனிக்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்களில் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு சிறப்பான பலனை அவர்கள் பெறுவார்கள். இந்த சனிக்கிழமையில ஒரு பரிகார பூஜை செய்யணும் பெண்கள் அப்படின்னு சொன்னால் அது சனிக்குரிய ஒரு பரிகாரமாக இருந்தால் அது அவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். மற்றபடி மற்ற பூஜைகள் மற்ற தோஷங்களுக்குரிய பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்றால் பெண்கள் சனிக்கிழமையை தவிர்த்து விடுவது நல்லது. யாருக்காவது பரிகார பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கு திதி அஷ்டமியாகவோ பிரதமை திதியாகவோ இருக்கக்கூடாது. மற்றொரு முக்கியமான கரிநாளாக நீங்கள் ஒரு பரிகார பூஜை செய்யக்கூடிய நாள் இருக்கக்கூடாது. இது பொதுவான ஒரு விதி. அஷ்டமி, கரிநாள், பிரதமை இந்த நாட்களில் ஒரு பரிகார பூஜையை செய்தால் அந்த பரிகாரத்திற்கு பலன் கிடைக்காது, பரிகாரம் பலிக்காது. அஷ்டமியும் கரிநாளும் எந்த தெய்வத்திற்குரிய ஒரு பரிகார நாள் அப்படின்னா பைரவருக்குரிய நாள். பைரவருக்கு ஒரு வழிபாடு செய்யணும், அவருக்கு ஏதோ ஒரு பரிகார பூஜை அன்னைக்கு செய்யணும் பைரவருக்கு அப்படின்னா மட்டும்தான் இந்த அஷ்டமியும் கரிநாளையும் நாம் பரிகாரம் செய்வதற்கு எடுத்துக்கலாம். மற்ற தெய்வங்களுக்கு ஒரு பரிகார பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அஷ்டமி, கரிநாள், பிரதம இது மூணு வரக்கூடிய ஒரு நாளை தேர்ந்தெடுத்து பரிகாரம் செய்யக்கூடாது. ராகு கேதுவுக்கென்று ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளில் ராகு காலம் வருகின்ற நேரத்தில் ராகுவிற்குரிய பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது ஒரு முழுமையான ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ கேதுவுக்காக ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த நாளை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கின்றீர்களோ அந்த நாளில் யமகண்டம் வருகின்ற நேரத்தில் கேதுவிற்கான ஒரு பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலனை நீங்கள் அந்த பரிகார பூஜையின் மூலமாக பெறலாம்.
பரிகாரம் செய்கின்ற நாளில் மிகவும் முக்கியமான ஒரு விதியை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இப்போ யாருக்கு பரிகாரம் செய்யணும்? ஒரு வீட்டில் ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அந்த பையனுடைய திருமண வாழ்விற்காக ஒரு பரிகார பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய பிறப்பு திதி, எல்லாருக்குமே வந்து திதி எழுதியிருப்பாங்க ஜாதகத்தில். நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கின்றீர்களோ அந்த திதிக்கு எதிராக செயல்படக்கூடிய சூன்ய ராசி வருகின்ற நாளில் ஒரு பரிகார பூஜையை செய்தால் அது நிச்சயமாக 100% பலிக்காது. இதை திதி சூன்யம் என்று அழைப்பார்கள். சரி, இப்போ உதாரணத்திற்கு தசமி அன்னைக்கு ஒரு பையன் பிறந்திருக்காரு, அவருக்கு ஒரு பரிகார பூஜை திருமணத்துக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த திதி சூன்ய கிரகம் வந்து என்ன அப்படின்னா சிம்மமும் விருச்சிகமும் அவருக்கு திதி சூன்ய ராசிகள். சிம்மம் என்பது ஞாயிற்றுக்கிழமை, விருச்சிகம் என்பது செவ்வாய்க்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஒரு பரிகார பூஜை அந்த பையனுக்காக செஞ்சாங்கன்னா நிச்சயமாக பலனை தராது. அப்போ மற்ற நாட்களில் தான் இந்த பரிகார பூஜையை அந்த பையனுக்கு செய்யணும். அப்போ தான் அந்த பரிகாரம் அவருக்கு பலிக்கும். ஏனென்றால் திதி சூன்ய ராசிகளான சிம்மமும் விருச்சிகத்திலும் வருகின்ற ஒரு நாளில் பரிகார பூஜையை அவர்கள் செய்தால் நிச்சயமாக அந்த பரிகாரம் எதுக்காக அவங்க செய்கிறாங்களோ அது முழுமையாகவே அது செயலற்று போய்விடும். திதி சூன்யம், சூன்யம் என்பது 0. அந்த நாளில் ஒரு பரிகார பூஜையை செய்கின்ற பொழுது பலனே கிடைக்காது. அதுக்கு தான் திதி சூன்ய ராசிகள் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தில் சொல்வோம். அதனால் யாருக்கு பரிகார பூஜை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அவர்களுடைய பிறப்பு திதிக்கு எதிராக செயல்படக்கூடிய திதி சூன்ய ராசிகள் வருகின்ற நாட்களில் ஒரு பரிகாரத்தை செய்யாதீங்க.